அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
குரு உபதேசம். இங்க என்ன பண்றோம்? உபதேசம் கொடுக்குறோம். கொடுக்கிறவர் யாரு? குரு. குரு என்ன என்ன, உபதேசம் என்ன என்ன அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். கூனா இருட்டு, குருன்னா வெளிச்சம். மனிதனுக்குள்ள இருக்கிற இருட்டை நீக்கி வெளிச்சத்தை காட்டுறவர் தான் குரு. உபதேசம், உபன்னா கிட்ட, தேசம்னா இடம். இந்த இடத்தை தொட்டு காட்டி அந்த உபதேசங்களை கொடுக்கிறவர் தான், அந்த இருளை நீக்கி ஒளியை காட்டுறவர் தான் குரு. அதனால குரு உபதேசம் அப்படின்னு இதை வச்சிருக்கிறோம். இது ராஜயோகம் அப்படின்னு வச்சுக்கிறோம். ராஜயோகம்னு ஏன் இதை சொல்றோம்? லம்பிகா யோகம் இருக்குது. லம்பிகா யோகம் என்ன என்ன, நாக்கை மடிச்சு சொருகிறது லம்பிகா யோகம். பரியங்கா யோகம்னு இருக்குது. பரியங்கா யோகம் என்ன என்னன்னா, வெட்ட வெளியில முப்பது வயசு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் முக்கால் மணி நேரம் புணரல் பண்ணணும், அது பரியங்கா யோகம். அந்த புணரல் பண்ணும்போது விந்து வெளியேறக்கூடாது, அது பரியங்கா யோகம். லம்பிகா யோகம்னு ஒண்ணு இருக்குது. இது மாதிரி யோகங்கள்ல அடா யோகம் இருக்குது. கை காலெல்லாம் முடக்கின்னு முடக்கின மாதிரி ஆயிடுவாங்க அந்த அடா யோகத்துல. அப்போ பார்க்குறவனுக்கு ஒன்று கை காலெல்லாம் வலிச்சுக்கிச்சு, கோண கோணையா போயிடுச்சணும். இது ஒரு நாள் என்ன பண்றாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒருத்தங்கிட்ட சொல்றாரு, அடப்பா பொண்டாட்டி பொய்டா, உன்னை பெத்த தாயின்றி அதுவும் பொய்யா போயிடும், மெய்ன்றது நீயும் கடவுளும் தாண்டானா. அப்படிலாம் இல்லை சாமி, என் பொண்டாட்டி மாதிரி உலகத்துல பொண்டாட்டியே பார்க்க முடியாது, அவ்வளோ அன்பானவ என் பொண்டாட்டி, எங்க அம்மா மாதிரி அம்மாவை பார்க்கவே முடியாது அப்படின்னு. அப்படியாப்பா, நீ உண்மையை தெரிஞ்சுக்கணுமா, தெரிஞ்சுக்கோ போ, இது மாதிரி அடாயோகம் பண்ணு அப்படின்னாரு. அடாயோகம் வீட்டுல பண்ணாரு. பண்ண உடனே அவர் செத்து போயிட்ட மாதிரி ஆயிட்டாரு, கை காலெல்லாம் கோண கோணையா போயிடுச்சு. அப்போ சாவு வந்து எடுத்துன்னு வந்து வெளியே போடணும். வெளியே போடுறதுக்கு எடுத்துன்னு வந்தா வாசப்படி இடிக்குது. ஏன்னா கை காலெல்லாம் முறுக்கினுக்குதே, நீட்டா பார்த்து செத்து போயிருந்தா பரவாயில்ல, கை காலெல்லாம் முறுக்கினுக்குது இல்ல. வாசக்காலை இடிக்கிறாங்க கட்டப்பாறை எடுத்து. பொண்டாட்டி வந்தா என்ன பண்றீங்கன்னு, த ஆத்துக்கு பாடி வெளியே எடுத்து போக முடியல, வெளியே எடுத்து போனேன்னா அந்த வாசக்காலை இடிச்சாதான் வேணாம். அந்த ஆள் வச்சுக்கிட்டே இந்த ஒரு வீடு தான் எனக்கு, இதை போய் இடிச்சு போட்டு என்ன பண்ண போறீங்க, கை கால் செத்து போயிட்டான், அதனால கை காலை வெட்டி போடுங்க, வெட்டிட்டு ஒன்னா எடுத்து போங்க வெளியே அப்படின்ட்டான்.
அப்ப கேட்டுக்கினாங்கிற, ஆஹா நம்ம பொண்டாட்டி மாதிரி பொண்டாட்டி இல்லை, நம்ம நம்ம பொண்டாட்டி கை காலை வெட்ட சொல்றா பார்த்தான்னு கேட்டுக்கினாங்கிறான். பெஞ்சு சாவு போடணும், பெஞ்சு கொடுனா அம்மா சொல்லுது, அவன் எனக்குன்னு கொடுத்ததே இந்த ஒரு பெஞ்சு தான், இந்த பெஞ்சா கூட எடுத்துன்னு போடுறீங்களே, அதை எப்படி கொடுக்குறது அப்படின்னு. அப்போ முழிச்சு எழுந்து பார்க்குறான், குரு சொன்னதானே உண்மை, அப்போ மற்றதெல்லாம் நம்ம நினைச்சதெல்லாம் பொய் தானே. ஏன்னா ஒரு குருன்றவ சீடருக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லி கொடுக்கணும். அந்த சீடன் எடுத்துக்கிறானா எடுத்துக்கலையான்றத குரு யோசிக்கவே கூடாது. யோசித்தானா அவன் நல்ல குருவா இருக்க முடியாது. அதனாலதான் இந்த மாதிரியான பாடங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறது. என்ன சொல்றான், பெண்டாட்டி பெருமிழங்கு பிள்ளையோடு சொல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்றான். சுகம் பெறலாம், இல்லறத்துல இருந்தே மனைவியினுடைய துணையோடவே சுகம் பெறலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. காட்டுக்கு போய் தான் சுகம் பெறணும்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்லுவார், காலாஸ்தியில போய் காலட்சேபம் பண்ணிட்டு திருவத்தூருக்கு கிளம்புவார். அப்ப சொல்லுவார், சாமி நாங்கெல்லாம் எப்படி உங்களை மாதிரி மகானா ஆவறதுன்ட்டு. அதுக்கு சொல்லுவார், எல்லாரும் மகானானீங்கன்னா எங்களை மாதிரி மகானே பிறக்கிறதுக்கு வழி இல்லாம போயிடும், அதனால தூய்மையான பக்தி பண்ணுங்க, அதுல ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு காலத்திலும் வரும், உங்களுக்கும் நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு. அது மாதிரி தெய்வத்தை வழிபடுங்க, குரு வார்த்தையை சொ தட்டாதீங்க. குரு வந்து வீணான வார்த்தைகளை சீடனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு குருவா இருந்தாலும் சீடனுக்கு புரியுற மாதிரி முதல்ல பேச தெரிஞ்சுக்கோ. யாரு பேசினாலும் அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன பேசுறோம்னு புரியணும். புரியாத நம்ம படிப்பை வச்சோ இலக்கணம் இலக்கியத்தை வச்சோ பேசி அடுத்தவங்க புரியாத பேசி அது பயனற்ற பேச்சா போயிடும். அதனால அப்படி இருக்கக்கூடாது. நம்ம நாலு வார்த்தை பேசினாலும் அது நாலு பேருக்கும் புரியுற மாதிரியான பேச்சை பேசுங்க, நல்லதையே பேசுங்க, நல்லதையே நடக்கட்டும், அதுவே நம்ம ஆசீர்வாதமா இருக்கட்டும்.
அப்போ அவர் கேட்குறாரு கேள்வி, எல்லா அறிவும் உள்ள நீ எனக்கு இந்த ரகசியத்தை மட்டும் சொல்லுப்பா. அங்கே தான் ஆரம்பித்தோம், அப்படியே சுற்றின்னு திரும்ப வந்துட்டோம். எனக்கு நீ சொல்லு, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, எல்லாத்தையும் கரை கட்சி எல்லாத்தையும் குடிச்சிட்டியா, நீ சொல்லுப்பா அப்படின்னா எந்த ரகசியத்தை கேட்குறாருன்னு சொன்னால், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தேன் சொல்லு. சரி தெரியல. சரி பிறந்துட்டேன், போகிறதுக்கு அப்புறம் எங்கே போக போகிறேன்னு சொல்லு. இந்த அறிவு உனக்கு இருந்தால் நீ சபையில் வந்து பேசுங்க, இல்லைன்னா உன் காதை அறுத்துருன்றாரு. எந்த எதை வச்சு அறுப்பாராம்? அஞ்சு எழுத்து வாளால உன் காதை அறுத்துருவேண்டான்னு அவ்வளோ கோவப்பட்டு பேசுறாரு. மகன்கள் கோவம் வரலாமா? நம்மளை மாதிரி ஆள் இருந்தால் யாருக்கு வேணா கோவம் வரும். அப்போ இதெல்லாம் ரகசியங்கள். நாம் ஒன்றும் விதை இல்லாமல் எதுவுமே முளைக்காது. காரண காரியம் இல்லாமல் நமக்கு ஒரு பிறவி கொடுத்து நம்மளை பிறகு அவன் என்ன கோவமா? நம்ம என்ன ராஜாவை பிறந்துக்கிறோம் இல்லையா? பிறந்ததுலேருந்தே பிச்சை எடுத்துக்கிறோம். இப்படி ஒரு பிறவி கொடுத்து நம்ம என்ன அவனை படிய வாங்கி இல்லை.
விதைக்காம எதுவும் முளைக்காது எப்படியோ நாமளும் விதைச்சிருக்கிறோம். எல்லாம் விதைச்சதெல்லாம் வேணாம். அதுவும் நல்ல வினையா இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் முள்ளா குத்துது. பொண்டாட்டியும் முள்ளாகுது, புருஷன் முள்ளாகுறான், பத்த பிள்ளைங்களாம் அப்படி ஆகுது, எல்லாமே நரகமாகுது. எதுக்காக? ஏய் எல்லாம் போய் நமக்கு எல்லாமே சரியா இருந்தா ஒரு நாளும் அந்த பாதையை தாண்டி நம்ம சிந்திக்கவே மாட்டோம். ஆனா பொண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி எக்காலம் சுகம் பெறுவேன்னு அங்க எல்லாம் நம்மளை குத்தணும். ஏம்மா நீங்க எது நினைச்ச நீங்களும் பாடலாம். புருஷன் ஒரு சுல்லானி உங்க பங்குங்க நீ ஏன்னா என்ன சாமி இவங்களை பத்தியே பேச எங்களை பத்தி நீங்களும் மாத்திக்கலாம் கொஞ்சம். ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊவாமல் மாதிரி குத்திக்கினே தான் இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் குத்துனாதான் இதெல்லாம் பொய்ப்பா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வியே வரும். ஏன் குத்துறாங்க? எவ்வளவோ பாடுபடுறோம். யாருக்காக பாடு? ஊருக்காக பாடுபடுறோம். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு வேலை வேலைக்கெல்லாம் கொடுக்கணும் தான் நாம் வீட்டு வேலையிலேருந்து எல்லா வேலையும் செய்கிறோம். ஆனால் அந்த நன்றி உணர்ச்சி அவங்களுக்கு இல்லாமல் போகும்போது தான் நமக்கு கேள்விகளே வரும். இவ்வளோ உழைக்கிறோமே, எதுக்கு உழைக்கிறோம்? நான் ஏன் உழைப்பில் சாப்பிட்றானே அவனுக்கு நன்றின்றதே இல்லையே, இதை மீறி நான் அவனுக்கு பண்ணணுமான்ற கேள்வி எப்போ வரும்? அவன் கொஞ்சம் மாறுபடும் போது தான் எனக்கு கேள்விகளே வரும். ஐயோ உன்ன மாதிரி அம்மாவே இல்லைம்மா, உன்ன மாதிரி அப்பாவே இல்லைன்னா எனக்கு கேள்வியே வராது. நான் பிறந்ததே உன்னை காப்பாற்ற தான் பிறந்தேன்னு அவன் பின்னாடியே ஓடி இருப்பேன். அப்போ இறைவன் என்ன பண்ணுறான்? திரைக்கதையில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறான். எந்த திரைக்கதையில்? நம்ம வாழ்க்கைன்ற திரைக்கதையில் நான் யாருக்காக பாடுபடணும், அவங்களே அந்த உழைப்பை மதிக்காமல் செயல்படும் போது எனக்கு கேள்விகள் பிறக்குது. நான் எதுக்காக உழைக்கணும்? உழைச்சதுனால இவ்வளோ நாள் என்ன பலன் கண்டேன்? அப்போ இனிமேலும் அந்த தவறுகள் நான் செய்யணுமா? இந்த கேள்விகள்லாம் வரும்போது அந்த கேள்விக்கான விடையை தேடி வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்ற வேட்கையை அது தூண்டி விடும். யார் எப்படி இருந்தா? பெண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானியா இருந்தால்தான் இப்படி ஒரு கேள்விகள்லாம் வரும். அப்போ இது இறைவன் நமக்கு என்ன பண்றான்? நல்லது தான் பண்றான். அவன் ஒரு நாளும் கெட்டது பண்றவன் கிடையாது. ஏன்னா அவன் விருப்பு வெறுப்பு இல்லாதவன். புரியுதுங்களா? அப்போ நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நம்மை பக்குவப்படுத்துறதுக்காக தான். பக்குவப்பட்டால் துன்பம் வராது. என்ன சாமி பக்குவப்பட்டால் துன்பம் வராதா? துன்பம் வராது சாமி. ஏன்? பழகிடும். பழகாதனால துன்பம் வரும்போது நான் அழுகுறேன். பக்குவம் வந்தால் பழகிடும், அப்பவும் துன்பம் வரும், ஆனால் கண்ணில் தண்ணி வராது. கரெக்டா சாமி? இந்த பக்குவத்தை கொண்டு வர்றதுக்காக தான் பாடம். வேற ஏதோ விண்ணில் இருக்கிற பொருளை பூமிக்கு கொண்டு வர்றதுக்காக நாம பாடுபடல. அந்த மாதிரி ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டாரு. அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாருன்னு செத்து போட்டாரு. இவன் என்ன பண்றான், அவங்க அப்பா உள்ள போ உள்ள என்னடா சொர்க்கத்துக்கு எங்கள் அப்பா உள்ள விட மாட்டீங்களா, அப்போ நான் ஒரு சொர்க்கத்தையே உருவாக்குறேன்னு பூமிக்கும் வானத்துக்கும் இடையில சொர்க்கத்தை உருவாக்குறான். யாருக்காக? தன்னுடைய அப்பனுக்காக. அந்த மாதிரி ஒரு சாகசம் பண்ணதுக்காக வந்திருக்கிறோம் இல்லையே. இல்லை, அந்த சாகசத்தை பண்ணக்கூடிய அவருக்கு முடிவு என்ன ஆச்சு? அதுக்காக இல்லை. இந்த மனம் பக்குவப்பட்டால் இறைவன் தள்ளி இருக்கிற இறைவன் டேய் ராஜா வா அப்படின்னு அவன் அள்ளி அணைச்சிப்பான். ஏன்னா அவன் தண்ணியாக இருக்கிறான், நான் எண்ணெயாக இருக்கிறேன். இந்த எண்ணெய் எப்போ தண்ணியாக மாறுதோ அப்போ அவனுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, உடல் அளவிலையும் உருவத்து அளவிலையும் குணத்திலையும். ஏன்னா அவன் குணம் இல்லாமல் இருக்கிறான். அந்த குணம் இல்லாதவனை அடையணும்னா நான் இப்படித்தான்னு சொல்லக்கூடிய குணம் என்னை விட்டு போனால் மட்டும்தான் அவனும் நானும் ஒன்றாகும். புரியுதுங்களா? அப்போது இதுக்கு உழைப்பு வேணும், வைராகியம் வேணும். இது எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இந்த விஷயத்தை பண்ண முடியாது. அப்படி பண்ணால் அதுக்கான பலனும் கிடையாது. அப்போது பாடம் பண்ணுறவங்க தெளிவாக இருக்கணும்னு சொல்கிறாரு. களத்தின் வார்த்து வைத்த நீர் கடுத்த தீர் முடுக்கினால், களத்திலே கலந்ததோ கடுத்த தீ குடித்ததோ, நிலத்திலே சுரந்ததோ நீள் விசும்பு கொண்டதோ, மனத்தின் மாயை நீக்கியே மனத்துலே கறந்ததோ. அவர் சொல்றாரு, இப்ப ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றிக்கோ. தண்ணியை ஊற்றிட்டியா சும்மா இருக்காது, அடுப்பை பற்ற வை. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஏனோ தானோன்னு பற்ற வைக்காத, அதை நல்லா திகு திகு திகுன்னு எரிகிற மாதிரி அதை அணையாமல் பார்த்துக்கோ. இப்போ அங்கே ஒரு செயல் நடக்கும். நீ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றுன, அந்த பாத்திரத்தை இப்போ சூடு பண்ணுற, அந்த நெருப்பை அணையாமல் பார்த்துக்கிற. இப்போ அங்கே ஒரு விஷயம் நடக்குது, ஊற்றின தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ உனக்கு ஒரு கேள்வி வரும், என்னப்பா பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும், அடுப்பை பற்ற வச்சுட்டோம். அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி ஊற்றின தண்ணி ஊற்றின மாதிரியே இருந்தது. ஆனால் அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் ஊற்றின தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, இந்த தண்ணி எங்கே போச்சு அப்படின்ற கேள்வி வரும். அப்போ அவருக்கு ஒரு கேள்வி வருது, என்னப்பா ஊற்றி வச்ச தண்ணி காணுமே. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, கடுத்த தீர் முடுக்கினால் களத்திலே கலந்ததோ, அந்த கலசம் அந்த களமே அந்த தண்ணியெல்லாம் குச்சினுக்குதோ? இருக்காது. அது எப்படி குடிக்கும்? அது குடிச்சிருந்தா முன்னாடியில குடிச்சிருக்கணும். முன்னாடி குடிக்கலையே, இப்போ குடிக்குதே, அப்போ அது குடிக்கல. அப்போ வேற என்னப்பா குடிச்சிருக்கோம்? கடுத்த தீர் குடித்தோம். அப்போ நெருப்பு மூட்டினோமே, அந்த நெருப்பு குடிச்சதோ? இல்லையே, அது குடிச்சிருக்க வாய்ப்பு இல்லையே. அது குடிச்சிருந்தா தண்ணி பட்ட உடனே நெருப்பு அணைஞ்சிருக்கணும். அப்போ அந்த நெருப்பும் குடிக்கல. நிலத்திலே கறந்ததோ, அப்போ இந்த பூமி இழுத்துக்குச்சா? வாய்ப்பு இல்லை, இது அந்தரத்தில் நிற்குது. நீள் விசும்பு கொண்டதோ, இது இந்த சூடு பண்ண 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 இந்த தண்ணியை ஆவியாகி மேகமாக மாறிச்சோ? இவ்வளோ கேள்வி வரணுமா? எதுக்காக?
அந்த களம் வேற ஒன்றும் இல்லை சாமி, இந்த மனம்தான் அந்த களம். சரியான பயிற்சி பாடம் இல்லாத வரைக்கும் உள்ளகிற ஒரு பொருள் வெளியே போகவே இல்லை, நம்ம கிட்ட டம் கட்டின மாதிரியே இருக்குது. ஆனால் ஐயா பற்ற வச்ச நெருப்பு இந்த களத்தில் இருக்கிற இந்த அழுக்கு தான் அந்த நீர். இதை எப்படிப்பா வெளியே கொண்டு போனோம்னா ஒன்றும் பண்ணாத, நீ நேரடியாக அதை வெளியே கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. ஒன்றே ஒன்று பண்ணு, நான் பற்ற வச்ச நெருப்பை அணையாமல் பார்த்துக்கோ. அந்த அணையாத நெருப்பு இந்த பாத்திரத்தை சூடு பண்ணும், அந்த பாத்திரத்துல இருந்த அழுக்க சூடு பண்ணி பண்ணி இப்போ வந்த கேள்வியெல்லாம் உனக்கு வந்து வந்துடும். எப்படி வரும்? மனசுல போச்சோ, ஆகாயத்துல கலந்துச்சோ, இவ்வளோ நாள் போகாத இந்த அழுக்கெல்லாம் எப்படிப்பா போச்சுன்னா இந்த நெருப்பு தான் அந்த அழுக்கெல்லாம் போகக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது? அந்த வல்லமை எதுக்கு இருக்குதுன்னா இந்த நெருப்புக்கு மட்டும்தான் இருக்குது. உபதேசம் வாங்கி முதல் பாடம் வாங்கின உங்க எல்லாருக்கும் ஏற்றி வச்ச நெருப்பு இது. அந்த நெருப்பை அணையாம ஊதி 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 நீங்க வளர்த்தீங்கன்னா மனம் என்ற கலசத்துக்குள்ள அழுக்குன்ற நீர் இருக்கு. அந்த அழுக்கெல்லாம் ஒண்ணுமில்லாத போய் மனமான அந்த களம் தனியாக நிற்கும். ஒண்ணுமில்லாத அந்த கலசத்துக்குள்ள இறைவனானவன் உள்ள வருவான். புரியுதுங்களா? இது ஏதோ பாட்டா சொன்ன விஷயங்கள், அதை தான் நாம் இப்போ பயிற்சிகளாக பண்ணியிருக்கிறோம். புரியுதுங்களா? சிவவாக்கியர் தான் நம்ம குருநாதர். குருநாதர்லாம் வேற ஒருத்தரும் இல்லை. சித்தர்களுடைய பாடங்கள் எதை சொல்லுதோ, அவருடைய பாடல்கள் எதை சொல்லுதோ அது எல்லாம் தான் இங்கே பாடமாக கொடுத்துருக்குது. அப்போ கொடுத்தவர் யாரு? சாட்சாத் அதே சித்தர்கள் வரிசையில் வந்த அவர் தான். இப்போ நாம் பண்ணக்கூடிய பாடமும் சிவவாக்கியர் பாடலும் ஒன்றா போச்சா? இதை வேற எங்கேயாவது பாடம் பண்ணால் ஒன்று படுமா? இங்கே கற்பனைக்கு வாய்ப்புகள் இல்லை, கற்பனையை ஊக்குவிக்கிறதும் இல்லை. கற்பனையை யார்ப்பா ஊக்குவிப்பா அப்படின்னா பத்து பேர் வரணும், இந்த பத்து பேர் நூறு பேர் ஆகணும், இந்த நூறு பேர் ஆயிரம் பேர் ஆகணும், ஆயிரம் லட்சம் ஆகணும்னு யோசனை பண்ணால் வரவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாடங்களை நான் இறங்கி இறங்கி மாற்றி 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 கொண்டு போவேன். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாடங்கள் வளைஞ்சே கொடுக்காது, நீங்கள் தான் இந்த பாடத்துக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுக்கும். அதனால தான் ஆசிரமத்துக்கு வராதிங்கன்னு சொன்ன ஒரே குரு யாருன்னா நம்ம ஐயா மட்டும்தான். இங்கே வராதிங்க, உங்களுக்கு பொண்ணு கிடைச்சிருமா பொருள் கிடைச்சிருமா தேடிலாம் இங்கே வரவே வராதிங்க, அதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா ஏற்கனவே இருந்ததெல்லாம் தொலைச்சிருங்கடா பாவிங்களே, நம்மளை பார்த்து வராதிங்கன்னு சொல்லி பயமுறுத்துறதுக்கு காரணம் என்ன? அவர் கொடுக்கக்கூடிய பொருளை வாங்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்குதானே அவர் சொல்றாரு. வாங்க வாங்கன்னு அவர் ஒரு நாளும் கூப்பிட்டதே இல்லை. அப்போ சித்தர்களுடைய பாடல்கள் தான் நமக்கு பாடங்களாக இங்கே வந்திருக்குது. ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நமக்கு அந்த உணர்வு வரணும். உணர்வு வந்தால் ஒழுக்கம் வரும், ஒழுக்கம் வந்தால் உண்மை நம்மக்கிட்டே இருக்கும். அந்த உண்மை தான் அவனையும் நம்மளையும் லிங்க் பண்ணும். வேற எதுக்கும் அந்த வல்லமையே கிடையாது. இங்கே மாயாஜாலம் பிளாக் மேஜிக்லாம் அப்படி நெத்தி போட்டில் கை வச்ச உடனே அப்படியே சாஞ்சி போய் கீழே, அதெல்லாம் இங்கே கிடையாது. அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு காட்டி கொடுக்கும்?
காலம் எல்லாத்தையும் வாரி சுருட்டி வாயில போட்டுக்கும். அதனால தான் சிவபெருமானு சக்கச்செவேல்னு இருப்பாராம். ஆனால் அந்த சிவபெருமான் சக்கச்செவேல்னு இருப்பார், அவர்கிட்ட இந்த ஒரு சக்தியை உருவாக்கி இந்த உலகத்தை இறைவன் படைக்கிறான். யாரு? சிவபெருமான் படைக்கிறான். ஆனால் வந்த பொருள் எப்படி இருக்குன்னா கண்ணங்கரேன்னு இருக்குதான். என்னடா இது, சிவபெருமான் சக்கச்செவேல் மாணிக்க மாதிரி மின்னுறாரு, அவர் உள்ளேருந்து ஒரு சக்தியை உருவாக்கி வெளியே தூக்கி போறாரு, அது கண்ணங்கரேன்னு இருக்குதான். யார் அது? பராசக்தியோட அம்சம். அதனால்தான் அம்பாள்லாம் பார்த்தோன்னா ஒன்று கருப்பாக இருப்பாங்க, இல்லைன்னா பச்சையாக இருப்பாங்க. சரி, அம்பாள் தான் அப்படி இருக்கிறாங்க. சரி, பக்கத்தில் ஒருத்தங்க இருக்கிறான், அவனை பார்த்தா அம்பாளுக்கு அண்ணன் ஒருத்தன் சொல்லி அவனை பார்த்தா அவனும் கருப்பாக தாங்கிறான். அப்போ இந்த வடிவங்கள் எல்லாம் எங்கேருந்து வந்தது? சிவன் தனக்குள்ள இருக்கிற அந்த மாயை என்ற சக்தியை உருவாக்கி இந்த உலகத்தை நிர்மாணிச்சு நம்ம கண்ணை மறைக்கிறான். கண்ணை மறைக்கக்கூடிய வடிவம் எல்லாம் கருநிறத்துல தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ தெய்வங்களை கொடுத்த வண்ணம் கூட அந்த மாயையை உருவாக்குறான். அப்போ இந்த வடிவங்கள் எல்லாம் மாயை சொரூபந்தான், அது உண்மை சொரூபம் இல்லை. அந்த மாயை அந்த மாயை தான் நம்மளை செயல்பட வைக்குது. அந்த மாயை தான் நம்மளை உண்மை தெரியாம வைக்குது. அப்பதான் ஓடுவேன், அப்பதான் வாங்குற அடி எதுக்குன்னே வாங்குறேன்னு தெரியாம முதுவை தேய்ச்சிக்கினே இருப்பான். சாமி அடி போய் சாமி, யார் அடிக்கிறா தெரியல, எதுக்கு விழுதுன்னு தெரியல, ஆனா வலி மட்டும் விழுது. யாருக்கு விழுது? மாணிக்க வாசகரை ராஜா ஆச்ச உடனே எல்லாரும் முதுகிலும் விழுதான். ஆனா ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ மாணிக்க வாசகருக்கு அடிச்சதுனால தான் நம்ம முதுகுல இறைவன் கொடுத்துட்டான். ஆனா மற்ற உயிரெலாம் வாங்கிச்சா அவங்களுக்கு தெரியுமாண்ணா? அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா மாயை இந்த அடி ஏன் விழுந்ததுன்னு எந்த உயிருக்கும் காட்டல. காட்டின ஒரே உயிர் யாரு? ஒன்று மாணிக்க வாசகன், ஒன்று அந்த ராஜா. தெய்வம் நினைத்தால் மட்டும்தான் மாயையை நீக்கி உனக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான்டா, அந்த ஒருத்தன் தான் நான் காட்டக்கூடிய வடிவம் இந்த குருபரன் வடிவம். வந்தது யாரு? சாட்சாத் சிவபெருமானுடைய வடிவம். இறைவன் அதே மாதிரி சூலம், அதே மாதிரி மான்மழு, அதே மாதிரி கழுத்துல பாம்பெல்லாம் போட்டு வந்தாருன்னா இங்கே ஒருத்தர் கூட இருக்க மாட்டோம், எல்லாம் உளுந்தடிச்சு ஓடுவோம். ஆனால் இறைவன் எந்த வடிவத்தில் வருவான்? காப்பாற்றணும், இந்த உயிர்களை கரை சேர்க்கணும்னு வந்தால், அவன் கருணை வச்சு வந்தால் படி வாங்கிறதுக்கு வேற வேற வடிவம் எடுப்பான், அழிக்கிறதுக்கு வேற வேற வடிவம் எடுப்பான். ஆனால் காப்பாற்றி கரை சேர்க்கணும்பா அப்படின்னு அவன் கருணை வச்சு வந்தால் ஒரே வடிவம் தான், அது குருநாதர்களோட வடிவம் மட்டும்தான் எடுத்து வருவான். புரிஞ்சுங்களா? அதனால சிவனும் குருவும் ஒன்று. இங்கே கொடுக்குற பாடம் எல்லாம் சிவ பாடம் தான். நீங்கள் உண்மையாக இருந்து உண்மையாக பண்ணீங்கன்னா அதுக்கான பலன் நிச்சயம். வாங்கின பொருளோட பலம் என்னன்னு தெரியாமல் அதை ஒரு விளையாட்டு புள்ள மாதிரி விளையாடிட்டீங்கன்னா யாரும் நம்மளை கை தூக்கி விட மாட்டாங்க. கவனம் தேவை, எப்போவுமே கவனம் தேவை.